ஆனந்த விநாயகர்.
ஆனந்த விநாயகர்.
ஆனந்தமா. நம்ம மதுரைக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா நம்ம காஞ்சிபுரத்துல இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் வந்திருக்காங்க. நவராத்திரிக்கே உரிய மகிஷாசுர மர்த்தினி.
ம்.
இங்க பாக்குறவங்க அண்ணாமலை உண்ணாமலை அம்மன். இது வந்து ஃபோர் ஃபீட்ல அவைலபிளா இருக்காங்க.
குவாலிட்டி செம்ம. இந்த குவாலிட்டி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
சூப்பர்.
இந்த மீனாட்சியில் என்ன ஸ்பெஷல்னா இது பழைய முகம். தங்க குதிரையில நம்ம கள்ளழகர் ஜம்முன்னு வந்துட்டு இருக்காரு. இப்போ நீங்க பாக்குறது பூரா நாச்சியார் திருக்கோலம். நாச்சியார் திருக்கோலம் விநாயகர் சாப்பாடு செட்டுன்னு சொல்லுவாங்க. கிளேல பண்ணது.
ம், ம்.
நம்ம கிட்ட வந்து ஒரு ஆறு இன்ச்சில் இருந்து நாலு அடி வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். முகத்தை பாருங்க, உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். இது என்ன அப்படின்னா காந்தி தாட், கெட்டதை கேட்காத, பார்க்காத, பேசாத.
ம். ஆ, ஆ. ஓகே.
அது இவர் வந்து சாஸ்தா பூர்ண புஷ்கலாவோட இருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்கறது பூரா premium first quality plaster of Paris doll.
ம்.
இவர் வந்து அப்பா பைத்தியம் சாமிகள். நீங்கள் பார்க்குறவர் நவ நடராஜர்.
நவ நடராஜர்.
நடராஜர் இல்லை, வலது கால் பாருங்களேன், ஒரு ஸ்டெப் முன்னாடி வருவாங்க வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக.
லக்ஷ்மி.
துளசி அம்மன் கையில் இது எட்டு கையோட உட்கார்ந்த மாதிரி வராகி தாமரையில உட்காந்துருக்காங்க. அவங்களோட ரியல் கலர் சைவ சமயத்தை அந்த நாகர்.
ம். ஆ, ஆமா.
Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ரொம்பவே புதுசாக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா மதுரையில் ரொம்ப ஃபேமஸான meena handicrafts meena kaivinai porutkal ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப்பில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இங்கே விதவிதமான golu bommaihal கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மாநிலத்தில் அங்கங்கே மட்டும்தான் கிடைக்கக்கூடிய பொம்மைகள் சில ஐட்டம் இருக்கும்ல, அது எல்லாமே இங்கேயும் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஏழு மாநிலத்துல கிடைக்கிற பொம்மையெல்லாம் இங்கே கிடைக்குங்க. ஒவ்வொரு சிலையும் பொம்மையிலையும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குதுங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் கிடைக்குது. நீங்க கோயிலுக்கு வாங்குறதுக்கா இருந்தாலும் சரி, யாருக்காவது கிஃப்ட்டுக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டுக்கு வாங்க வாங்குறதா இருந்தாலும் சரி, ரெண்டு இன்ச்ல இருந்து ரெண்டே இன்ச்ல இருந்து நாலரை அடி வரைக்கும் இங்கே சிலை கிடைக்குதுங்க. கிளேல செஞ்சது, பேப்பர்ல, அண்ட் then ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல செஞ்சது, அப்புறம் ரொம்ப லைட் வெயிட்ல இருக்கிற ஃபைபர்ல செஞ்ச சிலைகளும் இங்க கிடைக்குதுங்க. ஒவ்வொரு வருஷமும் புது புது கலெக்ஷன் கொண்டு வருவாங்க. வாங்க இந்த வருஷம் என்னென்ன புது கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த கைவினை பொருட்கள்லாம் நீங்க வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம மதுரை மேற்கு கோபுரம் இருக்கு இல்லையா, மேற்கு கோபுரம் பக்கத்துல அப்படியே பழைய ஃபண்ட் ஆஃபீஸ் இருக்கும். ஃபண்ட் ஆஃபீஸ் அந்த மேற்கு கோபுரத்துல இருந்து அப்படியே ஆப்போசிட் தெருவில் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஃபண்ட் ஆஃபீஸ்ல இருந்து அப்படியே நேரா கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம் நடந்து வந்தீங்கன்னா மேற்கு கோபுரத்துல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. அந்த ஃபண்ட் ஆஃபீஸ் தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இருக்கையிலே ஃபர்ஸ்ட் ரைட் கட் பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் ரைட் வந்து தானப்ப முதலியார் தெரு. அந்த தானப்ப முதலியார் தெருவுக்குள்ள ஒரு பத்து ஸ்டெப் வச்சோம்னா போதும், உஷா கம்பெனின்னு வரும். அதுக்கு மாடியில தான் மீனா ஹேண்டிகிராஃப்ட் ஷாப் அமைஞ்சிருக்குங்க. இப்போ வாங்க இந்த வருஷத்துக்கான கலெக்ஷன்ஸ்லாம் ஒன்னொன்னா பார்த்துடலாம்.
அண்ணா, இந்த வருஷம் புதுசா என்னென்னா வந்திருக்கு?
இந்த வருஷம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிளே டால் சென்டிமெண்ட்டாக உங்களுக்கு மண் பொம்மைகள்லேருந்து ஆரம்பிப்போம்.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர். நீங்கள் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டிங்கில் பார்த்துருக்க மாட்டீங்க. இது புது புதுசாக இந்த வருஷம் பண்ணது உங்களுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
சூப்பரா இருக்காங்கண்ணா.
ஆமாம், இங்கே பாருங்களேன், ராஜ அலங்கார முருகன். இது கிளே.
கிளே.
ஆமாம்,
ம். இப்போ இந்த வருஷம் இது இப்படி கொண்டு வந்திருக்கீங்க.
இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்டாண்டிங்கில் புதுசாக பண்ணியிருக்கோம் இந்த.
ம். ம். சூப்பர்ண்ணா.
இப்போ நீங்கள் பார்க்குறது நால்வர், நம்ம சைவ சமயத்தை அந்த நால்வர்.
ம். ஆ, ஆமா.
இப்போ நீங்கள் பார்க்குறவங்க பேப்பரில் பண்ணவங்கன்னா அர்த்தநாரி லிங்கம். பொதுவாக அர்த்தநாரீஸ்வரர் வந்து உருவமாக பார்த்துருப்பீங்க, சிவலிங்கத்தில் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
இதுக்கு வந்து ஸ்பெஷல்.
பேப்பர்ல.
ஆமாம், அர்த்தநாரி சிவலிங்கம்.
சூப்பர்ண்ணா.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் சங்கர நாராயணர்.
சங்கர நாராயணன்.
இது வந்து கிளேல பண்ணது, ஒன்னேகால் அடி உயரத்தில் வரும்.
ம். ஒன்னே கால் அடி.
ஆமாம், தெளிவாக இருக்கும்.
ம்.
அவரோட கண்கள், மூக்கு, வாயெல்லாம் பாருங்களேன், ரொம்ப தெளிவாக அழகாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் சரபேஸ்வரர். இது வந்து கிளேல பண்ணது, ஸ்டோன் ஃபினிஷிங் உங்களுக்கு.
சரபேஸ்வரர். ம். ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது கிளேல செஞ்ச ஐயப்பன் வந்து ஸ்டோன் ஃபினிஷிங்கில் இருக்கார்.
ஐயப்பன். ம்.
இது ஒரு அடி உயரத்தில் இருக்கார்.
கிளேல செஞ்ச ஸ்டோன் ஃபினிஷிங்னா என்னண்ணா?
அந்த கலர் க கல் மாதிரி கலர் கொடுக்குறது.
ம் ம்.
இவங்க வந்து வாஸ்து லக்ஷ்மி. இது வந்து கிளே. இதில் வலது கால் பாருங்களேன், ஒரு ஸ்டெப் முன்னாடி வருவாங்க வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக.
வாஸ்து லக்ஷ்மி. சூப்பர்ண்ணா.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் அகிலாண்டேஸ்வரி, திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, கிளேல பண்ணது.
அம்சமா இருக்காங்க.
ம். இந்த மீனாட்சியில் என்ன ஸ்பெஷல்னா, இது பழைய முகம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொலு பொம்மை செய்யும் போது எப்படி செய்வாங்களோ அந்த டைப்பில் மீனாட்சி இது.
ம் ம் ம்.
அது திரும்பி வந்திருக்கு உங்களுக்கு.
சூப்பர். அந்த ஃபினிஷிங்ல இருக்காங்க.
ம்.
ம்
இவங்க நவராத்திரிக்கே உரிய மகிஷாசுர மர்த்தினி, கிளே ஸ்டோன் ஃபினிஷ் உங்களுக்கு.
ம் ம்.
நீங்கள் பார்க்குறவங்க நவசக்தி, ஒம்பது விதமான அம்மன் அவங்கவுங்க வாகனத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். சில இது பீடத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
நவசக்தி.
ம். செட்டு இது.
ம். செட்டு.
ஆமாம்.
ம்.
கீழே பார்க்குறது சப்த மாதா, ஏழு பீஸ் வரும் இது. நீங்கள் பார்க்குறவர் தட்சிணாமூர்த்தி குரு. இது மூணு ஃபினிஷிங்லேயே இருக்குது. நீங்கள் பார்க்குறது காயத்ரி தேவி,
காயத்ரி தேவி. ம்.
கிளேயில் இருக்காங்க, சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்காங்க.
அட்டகாசமா இருக்காங்க.
ம். கருட பெருமாள், கருடன் மேலே பெருமாள் உட்காந்துருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறவர் தத்தாத்திரேயர்.
தத்தாத்திரேயர்.
ம். சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேர் சேர்ந்த உருவம் கிளேயில் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
குறி அம்மன், குறி சொல்கிற அம்மன்.
குறியம்மன். ம் ம்
இது எட்டு கையோட உட்கார்ந்த மாதிரி வராகி தாமரையில் உட்காந்துருக்காங்க. அவங்களோட ரியல் கலர்.
ஓ
முதல்ல பார்த்தது ஸ்டோன் கலர், பிளாக் கலர் காமிச்சேன்.
ம்
இது வந்து மல்டி கலர் சனகாதி முனிவர்களோட இருக்காங்க.
ம்
இது ஒன் ஃபீட்டில் நம்ம பாலாம்பிகை கிளேயில்.
ஒரு அடியில்.
ஆ
ம் பாலாம்பிகை
ம். இது அன்னபூரணி அம்மன் அரை அடியில் கிளேயில் இருக்கு.
அன்னபூர்ணிமா அம்சமா இருக்காங்க.
ம்.
ம்
இவங்க துளசி அம்மன் கிளேயில் முக்கால் அடியில் இருக்காங்க.
சூப்பர்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா பிரீமியம் குவாலிட்டியில் கூரை வீடு, ஓட்டு வீடு, யானை, தாத்தா பாட்டி, இது பூரா பிரீமியம் ஃபினிஷிங். மாமா மாமி எல்லாம் இருக்காங்க இதில்.
ஃபினிஷிங் பக்காவா இருக்காங்க.
ஆமாம், நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறவர் நவ நடராஜர்.
நவ நடராஜர்.
நடராஜர்
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஆ
போஸில் இருப்பாங்க. ஒம்பது விதமான கோயில் இருக்கிறவங்க.
அவதாரம். சூப்பர். ரொம்ப அழகா இருக்காங்க.
நீங்கள் பார்க்குறது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி சின்ன சைஸ் பேப்பரில் பண்ணது.
இது ஃபுல்லாக பேப்பர்.
ம்.
துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி,
சரஸ்வதி நவராத்திரிக்குரிய மூணு முக்கிய தெய்வம். மலைமகள், அலைமகள், கலைமகள்.
கலைமகள்,
கல்வி, செல்வம், வீரம் மூணுத்துக்கும் இவங்க.
வீரம். இவங்க பாலாஜி.
பாலாஜி தாயார் சின்ன சைஸ்.
ம்
இப்போ நீங்கள் பார்க்குறவர் கீழே வந்து விநாயகர் சாப்பாடு செட்டுன்னு சொல்லுவாங்க, கிளேல பண்ணது.
ம் ம் அப்படியே எக்ஸாக்டா அப்படியே தத்ரூபமா இருக்கு.
ம். ராமர் பட்டாபிஷேகம். பார்க்குறவங்க லலிதாம்பிகை செட்டு.
லலிதாம்பிகை,
ஆமாம், கிளேல பண்ண செட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறவர் நவ நரசிம்மர் கிளே செட்டு.
நவ நரசிம்மர்.
ஆமாம், நவ நரசிம்மர் கிளே செட்டு.
இவங்களும் ஒவ்வொரு அவதாரத்துல இருக்காங்க.
ஆமாம், இது வந்து செராமிக்கில் பண்ண சிவலிங்கம் நந்தி செராமிக்.
செராமிக்,
ஆமாம், இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது நம்ம கிளேசிங் பண்ணலை, ஹேண்ட்மேட் பெயிண்டிங்.
ஹேண்ட்மேட்
ம்.
செராமிக்ல தசாவதாரம்.
ஆமாம், அதில் ஒன்று காமிங்க பாருங்களேன்.
ம்
பின்னாடி இருக்கிறது தசாவதாரம். அதில் ஒன்று மட்டும் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
ம்
ஒரு கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது வந்து செராமிக் தான்.
அமேசிங்.
நேரம் நீங்கள் பார்த்தது பூரா கிளியரில் பண்ண டால் காமிச்சேன்.
ம்.
இப்போ வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி டால் காமிக்கிறேன், பிரீமியம் டால். இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா premium first quality plaster of Paris doll.
ம். ம்.
இது பாருங்கள் காமாட்சி அம்மன். இது சாரதா தேவி. ரெண்டு ஃபினிஷிங்கில் இருக்காங்க. இப்படியே ஒன்று இருக்காங்க, மார்பிள் ஃபினிஷிங் ஒன்று இருக்காங்க.
Okay okay. Saradambal.
ஆமாம், சங்கரன் கோயில் கோமதி அம்மன். இது சாரதாம்பாளில் சின்ன சைஸ்.
ம்.
இது சாரதாம்பாள் வாகனத்தில் இருக்காங்க. இவங்கள என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பழைய காலத்து ரவிவர்மா ஆட்டில் பிரதோஷ மூர்த்திங்கிறது எப்படி இருப்பாரோ அதை மடியில் உட்கார வச்சிருப்பார்.
ம். ம்.
அந்த இதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ஓகே.
இவர் காஞ்சிபுரம் வரதரும் தாயாரும் பெருந்தேவி தாயார். இருக்கிறதுலே சின்ன சைஸ். இதில் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு சைஸ்.
இவங்க எல்லாமே காஞ்சிபுரம் வரதராஜர். ம்.
வரதர் தாயார் மூணு சைஸ் அவைலபிள்.
ம். கொஞ்சம் பெரிய சைஸ் இவங்க, மீடியம் சைஸு, இது குட்டி.
ம் ம் சின்ன ம் ம் ஆனந்த விநாயகர்.
ம். இவர் என்ன? ஆனந்த விநாயகர்.
ஆனந்தமாக இருக்கார் பாருங்க.
சூப்பர், க்யூட்டாக இருக்காங்க.
ம் லக்ஷ்மி ஹயக்ரீவர், படிப்பிக்க உரிய தெய்வம்.
ஹயக்ரீவர்.
நீங்கள் பார்க்குறவங்க வராகி அம்மன், பேல் முத்து மாதிரி ஃபினிஷிங்.
ஓகே.
இதில் கோல்டுலேயே அவைலபிளாக இருக்காங்க.
கோல்டுலையும்.
ம்
ம்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது பூரா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் காமிச்சேன்.
ம்.
இப்போ பார்க்குறது ஃபைபர். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வெயிட் இருக்காது, உடையாது.
ஃபைபர். ம். வெயிட் இருக்காது, உடையாது. ஆ.
ஆமாம், வெளிநாட்டு கொண்டு போகிறதுக்கு மோஸ்ட் ப்ரிஃபரபுள் பீஸ் இது.
ஆ. பேச.
அதுக்காக இது பண்ணுறது.
ஓகே.
குருவாயூரப்பன். இவர் வந்து ஃபைபரில் ரங்கநாதர்.
ம்.
இந்த மாதிரி சோமாஸ்கந்தர். ம் ம்
சோமாஸ்கந்தர் முருகர். ம்.
சோமாஸ்கந்தர்னாலே சிவன், பார்வதி, முருகன்.
முருகன்.
இவர் வந்து சாஸ்தா, பூர்ண புஷ்கலாவோட இருக்கார்.
ம்.
இது காயத்ரி அம்மன்.
ம்.
முருகன் ஒள்ளி தெய்வானை.
ம்.
சாமிக்கு ரெண்டு பக்கம் வச்சு செட் பண்ணுறதுக்கு அன்னப்பறவை. இது அதிலே சிங்கம்.
ம்.
இது எப்படி வைக்கணும் அப்படின்னா வச்சு காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது சொர்ணாம்பிகம். ரெண்டு பக்கமும் சிங்கம் வச்சு காமிச்சிருக்கேன்.
ம்.
கிருஷ்ணர், யசோதா, முருகன், வள்ளி தெய்வானை.
இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே ஃபைபர்.
ம் ஃபைபர் டால்.
ஓ. ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து பேப்பரில் பண்ணதில் பெரிய சைஸ், த்ரீ ஃபீட்டு.
பேப்பரில் பண்ணவங்களா?
ஆமாம், three and half feet size.
Okay.
இந்த வருஷம் புதுசாக பண்ணது
ஆ. மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
சுந்தரேஸ்வரர் ஸ்டாண்டிங்.
ம். ம்.
இவங்க பூரா என்ன அப்படின்னா நடராஜர் சிவகாமி நம்மக்கிட்ட கிடைக்கும். நடராஜர் எந்த உயரத்தில் கிடைக்கும் அப்படின்னா த்ரீ ஃபீட்டு கிடைக்கும்.
நடராஜர். ஆ. மூணு அடி.
ஆமாம், three and half.
ஆ. Three and half.
ம் Two and half கிடைக்கும், ஒன் ஃபீட்டு கிடைக்கும்.
Okay. ஆ.
இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சிவகாமி அம்மனோடைய கிடைக்கும் செட்டாக.
ஓகே.
இது எல்லாமே பேப்பரில் பண்ணது. இது ஸ்டோன் ஃபினிஷ். இது மூன்று அடி, அது ரெண்டு அடி, இது ஒரு அடி.
ஓகே.
இது வந்து மெட்டல் ஃபினிஷ். முதல் நீங்கள் பார்த்தது கிளேல நால்வர் காமிச்சேன். இப்போ ப்ரீமியத்தில் நால்வர் இருக்காங்க.
ம் ம்.
ப்ரீமியம் குவாலிட்டி பேப்பரில் பண்ண நால்வர். பின்னாடி இருக்கிற ஒரு தட்சிணாமூர்த்தி. நம்ம மதுரைக்கு யார் வந்திருக்கா அப்படின்னா நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் வந்திருக்காங்க.
ம்.
செட்டாக வந்திருக்காங்க பாருங்க.
ம்.
இவங்க ஏகாம்பரேஸ்வரர், இவங்க அந்த
காஞ்சிபுரத்துலேருந்து வந்துருக்காங்க.
ம் உற்சவமூர்த்தி.
ம். ஓகே.
இவர் நந்தி தேவர்,
ம்.
பிரதோஷமூர்த்தி.
ம்.
மதுரை வீரன் இருக்கார் பாருங்க ஸ்டைலா.
மதுரை வீரன்.
ம்
ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறவரு கண்ணப்ப நாயனார், கிளேல பண்ணது, ஸ்டோன் ஃபினிஷிங்.
Stone finishing. ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா நாச்சியார் திருக்கோலம். நாச்சியார் திருக்கோலம் கிளேல பண்ணது. இதில் பேப்பரில் பண்ணது அவைலபிளாக இருக்குது. ம் ஆமாம்,
கிளேல இருக்குது, பேப்பரில் இருக்குது. நாச்சியார் திருக்குளம்.
நாச்சியார் திருக்கோலம், நவஸ்ரீ தாயார் கிளேல பண்ணது.
கிளே.
கீழே இருக்கவங்க நவ ஆஞ்சநேயர், ம் கிளேல பண்ணது.
நவ ஆஞ்சநேயர்.
இது பேப்பரில் பண்ணது, கிளேல பண்ணது எல்லாம் அவைலபிள்.
எல்லா சைஸும்
எல்லா சைஸும் அவைலபிள். இப்போ நீங்கள் பார்க்குறது பசுங்கன்று பேப்பரில் பண்ணது. அங்கிட்டு இருக்கவர் நந்தி தேவர்.
Stone finishing.
ம் இப்போ நீங்கள் பார்க்குறவங்க அங்காள பரமேஸ்வரி அம்மன்.
ம்.
இது பக்கத்தில் நீங்கள் பார்க்குறது அங்காள பரமேஸ்வரி தான். முருகனை மடியில் வச்சுருக்காங்க.
மடியில் வச்சுருக்காங்க.
ஆடிப்பூர அம்மன்.
ஆடிப்பூரம்மன்.
ஆமாம். பதினெட்டு கை மகாலட்சுமி,
வா, சூப்பராக இருக்காங்க. ம்.
பதினெட்டு கை நவதுர்க்கை.
நவதுர்க்கை.
நம்ம மதுரை மீனாட்சி பாருங்க, திருவாச்சியோட இருக்காங்க, பிரீமியம் ஃபினிஷ். இதுக்கு மேலே நீங்கள் பார்க்குறது மூன்று அடியில் பேப்பர் மிஸ்ல பண்ண மீனாட்சி அம்மன்.
பேப்பரில்.
ஆமாம்.
ஆ.
அதுக்கு மேலே நீங்கள் பார்க்குறது நாலரை அடியில் இருக்கிற மீனாட்சி அம்மன் பேப்பரில் பண்ணது. நீங்கள் பார்க்குறவரு தங்க குதிரையில நம்ம கள்ளழகர் ஜம்முன்னு வந்துட்டு இருக்கார்.
கள்ளழகர்.
ஆமாம். சுந்தரராஜ பெருமாள் நம்ம அழகர் கோயில் சேர்த்தின்னு சொல்லுவாங்க.
சுந்தரராஜ பெருமாள்.
ஆமாம், பெருமாளும் தாயாரும் சேர்த்தி. நம்மகிட்ட திவ்ய தேசத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஐம்பத்தஞ்சு திவ்ய தேசம் அவைலபிளாக இருக்குது.
ம் ம் ம். நூற்றி எட்டில் ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
நம்ம எல்லாத்தையும் காமிக்க முடியாது, கொஞ்சம் மட்டும் காமிச்சிருவோம்.
ம் ம்
மூலவர் சுந்தரராஜ பெருமாள்.
ம்.
நம்பு நாயகி இந்த வருஷம் புதுசாக பண்ணது, பேப்பரில் பண்ணது.
பேப்பரில். ம் ம்.
இவங்க வந்து கமலாம்பிகை, பின்னாடி இருக்கவங்க கமலாம்பிகை. எடுத்து காமிக்கவா? இந்த பாருங்க, இவங்க வந்து கமலாம்பிகை.
ஓகே. நல்லா தங்க இதில் உட்காந்துருக்காங்க.
ம் ம் இந்த வருஷம் பண்ணால் பாகம்பிரியாள்.
பாகம் பெரியாள்.
ம் திருவெற்றியூர் பாகம்பிரியாள்.
ம்.
வரதராஜ பெருமாள் தாயார், பெரிய size, three feet size Varadaraja Perumal தாயார்.
தாயார்.
இந்த பக்கம் இருக்கவர் பார்த்தசாரதி பெருமாள், அந்த பக்கம் இருக்கவர் தெல்லிய சிங்கர். இந்த வருஷம் பண்ண புதுசு.
தெல்லிய சிங்கர்.
ம்
ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குறவங்க ராஜ மாதங்கி.
ராஜமாதங்கி.
அவங்க கண்கள் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. எத்தனை அடி இருப்பாங்கண்ணா?
இது ரெண்டரை அடி இருக்காங்க அவங்க, பேப்பரில் பண்ணது.
ரெண்டரை அடி. ம்.
ஆண்டாள் மன்னார்குடி ராஜகோபால்.
ஆண்டாள். மன்னார்குடி ராஜகோபால்.
ம் காமாட்சி ஐயப்பன் இந்த வருஷம் பண்ணது.
ம். காமாட்சி ஐயப்பன்.
காமாட்சி மடியில் ஐயப்பன் உட்காந்துருக்காரு.
ம். காமாட்சி அம்மன் மடியில் ஐயப்பன்.
ம் ஐயப்பன்.
ம்
சாமிநாத சாமி தந்தைக்கு உபதேசம் அந்த சீன் இது.
ம். நந்தி தேவர்.
ம் முதல் உங்களுக்கு நான் அர்த்தநாதீஸ்வரர் சிவலிங்கத்தில் காமிச்சேன்.
ம் ம்.
இவர் பிரீமியம் ஃபினிஷில் அர்த்தநாதீஸ்வரர் பேப்பரில் பண்ணது. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க ரவிவர்மா டைப் இருக்கிற சரஸ்வதி லக்ஷ்மி துர்க்கை ஸ்டாண்டிங்.
சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை.
லக்ஷ்மி, துர்க்கை. கண்ணப்ப நாயனார் ஏற்கனவே உங்களுக்கு கிளேயில் ஸ்டோன் ஃபினிஷிங் காமிச்சேன்.
ஆமாம் ஆமாம், பார்த்தோம்.
இது பிரிமிய ஃபினிஷிங்கில் கண்ணப்ப நாயனார் பேப்பரில் பண்ணது. சமயபுரம் அம்மன்
சமயபுரம் மாதா. ம்
பேப்பரில் பண்ணது. அடுத்து நீங்கள் பார்க்குறது அன்னபூரணி, காளிகாம்பாள். அது ஞானப்பழம் கொடுப்பாங்களே அந்த சீன், அது ஞானப்பால்.
ம் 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 ம்
கருமாரி அம்மன். இது எல்லாம் பிரிமியம் ஃபினிஷிங். இப்போ நீங்கள் பார்க்குறவரு கணக்கன்பட்டி சாமிகள், ஃபைபரில் பண்ணியிருக்காங்க.
ஃபைபர். ம். சத்குரு ஐயா. ம்.
இவர் வந்து பாம்பன் சாமிகள்,
பாம்பன் சுவாமிகளா?
ராமேஸ்வரம்.
ஆ. ம்.
நம்ம ரமண மகரிஷி.
ரமண மகரிஷி. ஓகேண்ணா.
இவர் வந்து அப்பா பைத்தியம் சாமிகள்,
அப்பா பைத்தியம் சுவாமிகள்.
சென்னையில் இருக்கு.
ஓ.
இவர் வந்து குழந்தை ஆனந்தர், நம்ம மீனாட்சியோட குழந்தை ஆனந்தர்.
ம்.
சேஷாஸ்திரி சாமிகள். எல்லா மகான்களும் அவைலபிளாக இருக்காங்க. இவர் குட்டியாக காஞ்சி பெரியவர், ஃபைபரில் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
கண்ணாடி இல்லாமல் இருக்காரு.
ம்.
அந்த பக்கம் பாருங்க, கண்ணாடியோடு இருக்காரு.
ஓ, சரி சரி.
காஞ்சிபுரம் குரு பரம்பரை எல்லாருமே இருப்பாங்க. ஆதிசங்கரர் அவர் இருக்காரு.
ம்.
பார்க்குறவர் மகா காளேஸ்வர், ஃபைபரில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறவங்க பூரா நவ திருப்பதி, ஒம்பது இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள். பெரிய சைஸ். இதில் வந்து ரெண்டு சைஸ் அவைலபிள். இதில் வந்து பெரிய சைஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஃபோன் எடுத்து கையில் காமிக்கிறேன் பாருங்களேன்.
நவ திருப்பதி செட்.
ம்,
ம்.
கீழே இருக்கிறது அவங்க தான். இது எல்லாம்
இந்த செட் வைஸ் இருக்கிறதெல்லாம் செட்டாக தான் வாங்கணுமா இல்லை சிங்கிளாக வாங்கலாமா?
ஆமாம், செட்டு தான், செட்டு தான்.
செட்டு தான். ம்.
நவராத்திரிக்கு அம்மன் சிலைகள் மட்டும் கிடையாது. கிருஷ்ணர் ஜெயந்திக்கு கிருஷ்ணர் கலெக்ஷன் அவைலபிள். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வெரைட்டி அவைலபிள். இப்போ நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் கலெக்ஷன்ஸ், கிருஷ்ண ஜெயந்திக்குரிய கலெக்ஷனில் கொஞ்சம் இருக்கிறது. பின்னாடி நீங்கள் பார்க்குறவங்க அண்ணாமலை உண்ணாமலை அம்மன். இது வந்து ஃபோர் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்காங்க.
Four feet.
ஆமாம், பேப்பரில் பண்ணாங்க.
நல்லா பிரம்மாண்டமா.
ஆமாம், பிரம்மாண்டமாக இருப்பாங்க.
ம்.
ஸோ இவங்க வந்து முருகன் நாலடியில் அவைலபிளாக இருக்காங்க.
எவ்வளோ இருக்காங்க.
ம், நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துடலாம்.
ம்.
நாலு அடியில் அவைலபிளாக இருக்காங்க.
ம்.
இங்கே வீட்டுக்கும் சரி, கோயிலுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கணுங்கன்னு நினச்சாலும் சரி, நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ம் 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 ம்
நவராத்திரி அப்படின்னாலே சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை இந்த மூணு தான் மெயினானது.
ஆமாம். ம்.
நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆறு இன்ச்சில் இருந்து நாலு அடி வரைக்கும் அவைலபிளாக இருக்காங்க. இப்போ நீங்கள் பா ஆமாம், நீங்கள் பார்க்குறவங்க பெரிய சைஸ் நாலரை அடி இருக்கிற துர்க்கை, அதுக்குரிய லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாமே பேப்பரில் பண்ணது, ஃபைன் ஃபினிஷிங்.
ஆறு இன்ச்சில் இருந்து. ம்.
முகத்தை பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கும்.
ஆமாண்ணா, ஒவ்வொன்றுமே எவ்வளோ
ம், நல்லாயிருக்கும்.
இன்னோவேட்டிவாக இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது கிருஷ்ணர் கலெக்ஷனில் கொஞ்சம் நார்த் சைட்லேருந்து வந்ததில் கொஞ்சம் பார்க்குறீங்க.
ம் ம். ஸ்டாண்டிங் கிருஷ்ணன் செட்டிங் எல்லாமே இருக்காங்க.
எல்லாமே இருக்காங்க. மேக்கப்போட மேக்கப் இல்லாமல் எல்லாம் இருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் எல்லாமே கிளேல இருக்கிற விநாயகரும் பிளாஸ்டர் பாரிஸில் பண்ண விநாயகரும் ரெண்டு அடியிலிருந்து இருக்காங்க.
ரெண்டு அடியிலேருந்து.
ஆமாம், விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் ஸ்பெஷலில் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம்.
எல்லாமே என்ன குவாலிட்டினா?
பிளாஸ்டர் பாரிஸில் பண்ணது.
Plaster of Paris.
இது போக ஃபைபரில் இருக்குது, மார்பிளில் இருக்குது, எல்லாத்துலையும் அவைலபிள். இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா ஃபைபரில் பண்ண விநாயகர்.
நல்லா குட்டியாக இருக்கு.
ஆமாம், இது என்ன அப்படின்னா காந்தி தாட்,
ம். ஆ
கெட்டதை கேட்காத, பார்க்காத, பேசாத.
ஆ ஆ ஓகே.
அது
க்யூட்டாக இருக்கு. குட்டி விநாயகரில் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
ம்
டிஃப்ரெண்ட்டாக இருப்பார். டிஃப்ரெண்ட் இது மாதிரி நிறையா பிளேயர் இருக்கார். நேரில் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
ம். வணக்கம் சிஸ்டர்.
ஆ வணக்கம் மேம்.
எப்போ இருந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க சிஸ்டர்? எந்த வருஷம்?
கிருஷ்ண ஜெயந்தியிலேருந்து வந்துட்டு இருக்கேங்க.
கிருஷ்ண ஜெயந்தியில இருந்து.
ஆ, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாங்கினேன் ஒரு நல்ல பியூட்டிஃபுல் டால், நல்ல ட்ரெஸ்லாம் போட்டு செம்மையாக ஃப்ளீட்டு செம்மையாக இருந்தது.
ம்.
அப்போ இருந்து நான் இங்கே வாங்குறேன். ஆக்சுவலாக நாங்கள் பதினஞ்சு வருஷமாக கொலு வைக்கிறோம்.
கொலு வைக்கிறீங்க பதினஞ்சு வருஷமா.
ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ம் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து.
ஆ இங்கே ப்ரைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, கூடவும் கிடையாது குறையவும் கிடையாது.
ம்.
ரீசனபிள் ப்ரைஸ் எல்லாமே.
குவாலிட்டி
குவாலிட்டி செம்ம. இந்த குவாலிட்டி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
சூப்பர். இன்னைக்கு என்ன வாங்க வந்திருக்கீங்க சிஸ்டர்?
என் கூட ஒர்க் பண்ண சாருக்கு இன்னைக்கு wedding day, thirtieth anniversary.
ம்
ஸோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்காக வந்தேன். உஷா சங்கர் நாராயணன் அந்த மேம் டெய்லி முருகன் பேர்ல பாட்டு எழுதுவாங்க.
ம் ம்.
ஸோ அவங்களுக்கு ஒரு அழகான முருகன் டால் வாங்கி கொடுக்கலான்னு வந்திருக்கேன் நான்.
இங்கே வந்திருக்கீங்க.
ஆ இல்லை, பார்த்துட்டே இருக்கேன்.
செலக்ட் பண்ணிட்டீங்களா? பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பர்.